பேரன்பு கொண்ட நண்பர்களே, தற்பொழுது நான் தங்கியிருக்கிற வீட்டின் மேல் தளத்தில் இப்போது மேலே ஒரு சின்ன வேலைக்காக வந்தேன். எனக்கு பின்னால் ஒரு மரம் தெரியுது, உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மரத்திற்கான தனி சிறப்பு இருக்குங்க. அது என்னென்னு இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இந்த மரத்துடைய பெயர் கொன்றை என்று அழைக்கிறார்கள். பொதுவாக கொன்றையில் 2-3 பிரிவுகள் இருக்கலாம். இந்த கொன்றையோட பெயர் சிவப்பு கொன்றை அல்லது தூய தமிழில் சொல்லணும் அப்படின்னா செம்மையிற் கொன்றை என்று அழைக்கிறார்கள். ஆங்கிலத்தில் குல்மஹார் ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரங்கள் எங்கே அதிகமாக காணப்படுகிறது என்று சொன்னால், முதலாவது தமிழ்நாடு, ரெண்டாவது இலங்கை, மூன்றாவது இந்து மகா சமுத்திரத்திற்குள் காணப்படுகிற தீவுகள் மற்றும் மடகாஸ்கர் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு அருகில் இருக்கிற தீவுகள். இதெல்லாம் சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு காரியம் ஞாபகத்துக்கு நேரம் வந்திருக்கும். லெமூரியா கண்டத்தை பற்றி நான் பேசுகிறேன், குமரி கண்டத்தை பற்றி பேசுகிறேன். இன்றைக்கு இந்திய பெருங்கடல், இந்த இந்திய பெருங்கடல் ஒரு பெரிய கண்டத்தையே, ஒரு மிக பெரிய நிலப்பரப்பையே தனக்குள்ளே விழுங்கிட்டு உட்கார்ந்துருக்கு. குமரி கண்டம் உங்களுக்கு தெரியும், அங்கிருந்தான் தொல்காப்பியத்தை எழுதினாங்க. கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அது கடலுக்குள் போயிருக்கலாம் என்று நம்புகிறார்கள். இந்த மரம் மடகாஸ்கரில் இருக்குங்க, இந்த மரம் இலங்கையில் இருக்குங்க, இந்த மரம் தமிழ்நாட்டில் இருக்குங்க, இந்த மரம் இந்திய பெருங்கடலுக்குள் காணப்படுகிற சகல தீவுகளுக்குள்ளும் இருக்குது. இந்த மரம் சாலையோரங்களில் நம்ம ஊரில் வைக்கிறாங்க. இந்த மரம் நல்ல நிழலை தருதுங்க. மரத்தை நீங்கள் சாலையோரங்களில் பார்க்க முடியும், சில வீடுகளில் பார்க்க முடியும். இந்த மரம் நம்முடைய பழங்கால நிறைய நூட்களில் இந்த மரத்தை குறித்து எழுதியிருக்கிறாங்க. அதனோட இலைகளை பாருங்கள். இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, நான் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 30 அடிக்கு உயரத்தில் நான் இருக்கிறேன். இன்னும் பாருங்கள் அதனுடைய உயரத்தை. இதில் சிவப்பு கலர் பூ பூக்கும். தூரத்தில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, சாலை ஓரத்தில் பார்க்க தன்னுடைய பூவை விட்டுருக்கு. ஆச்சரியம் என்னென்னா, இந்த மரத்தடியில் 4 மாடுகள் படுத்திருக்கு. நான் அப்படியே உங்களுக்கு கீழே போய் காண்பிக்கிறேன். 4 மாடுகள் அங்கே இலைப்பாரிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆடு கூட இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கீழே வந்து காண்பிக்கிறேன். தினந்தோறும் இந்த 4 மாடுகளும் வந்து நல்லா காலையில் எங்கே மேயுதுன்னு தெரியாது, இங்கே வந்து படுத்து அப்படியே அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஆடுகள் வரும், சில நாய்கள் கூட வரும். இந்த மரத்துடைய உயரம், இந்த மரத்துடைய கிளைகள், அந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் மலர்கள் தெரியும். இது குமரி கண்டத்தை குறிப்பாக தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு நிலப்பகுதியில் உள்ள மரம். இது பேர் கொன்றை என்று அழைக்கிறார்கள்.